ஓம் கம் கணபதையே நமக. ஓம் கம் கணபதையே நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க vinayagar உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, என் அன்பு குழந்தையே, நான் உன்னை கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். ஏதோ பெரிதாக நடந்ததைப் போல யோசித்துக் கொண்டே இருக்கின்றாய். அப்படி என்ன நேர்ந்தது? நீ அதை சொல்ல தயங்கினாலும் நான் அறிவேன். உன்னுடைய ஒற்றை கவலை, உன்னுடைய தேடல் இன்னும் முற்று பெறவில்லை. அதுதானே நீ என்னிடம் மன்றாடி மன்றாடி சோர்ந்து போய் விட்டாய். என் தங்கமே, தயவு செய்து தேவை இல்லாமல் யோசித்துக் கொண்டு இருக்காதே. கவலைகளுக்கு சிறிதளவும் இடம் தராதே. ஏற்ற தாழ்வு இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்காது. மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்துவிட்டால் நீந்தி கொண்டு வந்துவிடலாம். நீயோ இவை அனைத்தையும் என்றோ கடந்து வந்துவிட்டாய். நீ எனது செல்ல பிள்ளை. உன்னை கண்டிப்பதற்கு எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கின்றது. என்னை தாண்டி என்னை மீறி எதுவும் இங்கு நடக்க விடமாட்டேன். நல்லதும் கெட்டதும் பெறுவதும் இழப்பதும் அவரவர்களுடைய கர்ம வினைகளின்படிதான் நடக்கும். உனக்கான நல்லதை யாராலும் தடுக்க முடியாது. உனக்கு சொந்தமான பொருளை யாராலும் தட்டி பறிக்கவும் முடியாது. ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்த ஒன்று உன்னிடம் வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் நிச்சயம் ஒரு நாள் உனக்கு உணர்த்தும். என் பிள்ளையே, பல காலமாக நீ ஒன்றை தேடிக்கொண்டே இருக்கின்றாய். உன்னுடைய தேடல் முற்று பெறும் நேரம்தான் உன்னுடைய வாழ்க்கைக்கு அர்த்தம் கிடைக்கும் என்று நம்புகின்றாய். எப்போதும் அப்பா எனக்கு கிடைக்கும் என்று என் முகத்தையே பார்த்து கொண்டிருக்கின்றாய். என் கண்மணியே, உன் கைகளில் சேர்க்க வேண்டியதை சேர்ப்பதற்காகத்தானே நான் இருக்கின்றேன். காலதாமதம் ஆகலாம், ஆனால் தப்பி விடாதே. நீ வேண்டி நிற்கும் ஒன்றை உன்னுடைய கைகளில் சேர்க்க எனக்கு ஒரு நொடி போதும் தான். ஆனால் அதன் விளைவுகள் நல்லது கெட்டது என்று அனைத்தையும் ஆராய்ந்து கொண்டு நான் இருக்கின்றேன். சிறு சிறு குறைகள் இருந்தாலும் அதை சரிப்படுத்தி சமன்படுத்தி நிறைவான ஒன்றாய் மாற்றி உன்னுடைய கைகளில் நான் நிறைக்கப் போகின்றேன். நீ தேடி ஓய்ந்தது போதும், சற்று ஓய்வெடு. நீ தேடிய ஒன்றை உன்னை தேடி வரவழைக்க உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். கூடிய விரைவில் எந்த பிரயத்தமும் இல்லாமல் சர்வ சாதாரணமாய் நீ தேடிய ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது.
உன்னுடைய நீண்ட கால தேடல் கூடிய விரைவில் முற்று பெறப் போகின்றது. நீ நன்றி அப்பா என்று என்னை தேடி வரும் நாள் கூடிய விரைவில் வரப்போகின்றது. உன்னுடைய ஆனந்த கண்ணீரால் என் பாதங்களை நனைக்கத்தான் போகின்றாய். காத்துக்கொண்டே இரு, காலம் கனியத்தான் போகின்றது. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். யாமிருக்க பயம்.